ரிசல்ட் ரிசல்ட் பார்த்துருவாரு. போட்டது போட சொல்லுங்கம்மா.
அண்ணே பிடிச்சாங்கண்ணே.
மெதா மெதா மெதா
பார்வையாளர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர்கள் யாரும் மாட்டுக்கு எந்த இடையூறுகள் பண்ணாமல் அமைதியுடன் இந்த மாட்டு வண்டி பந்தயத்தினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
மெதுவா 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 விடுங்க.
அண்ணா, வண்டியில கொஞ்சம் ஓரமா போங்க. மாடு சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. அனைத்து டூவீலர்களும் நாட்டுக்கு எந்த இடையூறு இல்லாமல்
வண்டியை வண்டியை விளையாடு. மெதுவா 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 மெதுவானே மெதுவா போட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க மனே ஓட்டு.
மெதுவா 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 அண்ணே மெதுவா போனே. நீ சொல்லிக்கிறோம்ல. மெதுவா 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 மெதுவா. கேட்டா பாலா. மெதுவா மெதுவா மெதுவா. நடைபெற்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினான்கு வண்டிகள். கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், இரண்டாவதாக பாண்டி கோவில் பாண்டியராஜன் தானே பாண்டியராஜன், கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டு பதினான்கு.
கீழளவு சக்தி அம்பலம்.
அண்ணே வேன் மெதுவானே, வேன் மெதுவா ஓடுங்க. அண்ணே வெயிட்டாவில் ஒரு உட்கார்ந்து தயவு செய்து போடுங்க. அண்ணே வேன், அண்ணே வேன் மெதுவா, வேன் மெதுவா, வேன் மெதுவா.
இரு இரு போதும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம்.
நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். பதினான்கு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக பாண்டி கோவில் பாண்டியச்சா பாண்டிச்சாமி. மூன்றாவதாக கீழவளவு சக்தி அம்பலம் டி புதுப்பேட்டை சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
ஆ விடலாம்.
நான்காவதாக பூவந்தி வடமாடு புகழ் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ். ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். பதினான்கு வண்டிகளிலே பத்து வண்டிகள் கடுமையான போராட்டம். அப்படியே போட்டேன், அப்படியே போட்டேன். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக கீழ வளவு, மூன்றாவதாக பாண்டி கோவில், நான்காவதாக பூவந்தி, ஐந்தாவதாக கோட்டநத்தாம்பட்டி, ஆறாவதாக கால கம்மாய் போடுறேன், ஏழாவதாக திண்டுக்கல் மோகன் ராம் போடுறேன் போடுறேன் அப்படியே கால ஓரடிக்கணும்,
போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு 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 போட்டு. ஆ
பதினான்கு வண்டிகள். பதினான்கு வண்டிகளிலே பத்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுப்பதற்காக முதலாவதாக அவனியாபுரம் இரண்டாவதாக கீழவளவு சக்தி எம்பலம் டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
ஆ இதோட போயிடும் அப்படியே.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக காந்தி
ம் போயிரு போயிரு மாதிரி போயிருங்க வா. கொடி கொடி போகிறாங்க விடு விடு போ.
டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
மெதுவா லைட்டாக காட்டிட்டு போமா அண்ணே. அண்ணே மெதுவா பின்னாடி லைட்டாக காட்டிட்டு போமா.
ஓட்டி வருகின்ற
முன்னாடி சேர்ந்தா மட்டும் சொல்லு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக பாண்டிகோவில் பாண்டிச்சாமி துணை பாண்டிய ராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன். நான்காவதாக பூவந்தி வடமாடுகள் ஐயனார் ஈரோடு லட்சாபுரம் சின்னராஜ் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி முன்னு. ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி பி கே ரவி அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சித்து.
ஆ போட்டோம்.
ஆறாவதாக பாலா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி. ரொம்ப ஸ்பீடா போயிடுவானா போயிடுவானா. ஏழாவது மட்டப்பாறை விஜய லட்சுமி அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற பாரதி மணி. பதினான்கு வண்டிகளிலே எட்டு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
உள்ள அங்கிட்டு வேணே அங்கிட்டு வேணே அண்ணே அங்கிட்டு வேணே. அந்த வீடியோ லைட்டை போட்டு போட்டு விட
முதல் பரிசினை பெறுவதற்காக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் கீழவளவு சத்தியம்பலம் இணைந்து, மூன்றாவதாக பாண்டிகோயில் பாண்டிச்சாமி துணை பாண்டிய ராஜன்.
போட்டு பத்து சும்மா பத்து டயர் கேட்டால் இருக்கு. போ போ. இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்து லைட்டாக. ஆ அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம்.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக கொட்டணத்தாம்பட்டி பி கே ரவி, ஐந்தாவதாக பூவந்தி வடமாடு புகழ் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ். போடுங்க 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 போடுங்க. அடே டூலர் வீடியோ வண்டி வீடியோ வண்டி வீடியோ வண்டி தோரணே வீடியோ வண்டி தோரணை டூலர் கொஞ்சம் தள்ளி வந்துருங்க. வீடியோ வண்டி கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போயினேன். வைகுண்ட ஒட்டி வந்துருக்கேன் வைகுண்ட ஒட்டி வந்துருக்கேன். மாணவர்களே உங்களுக்கு வலது பக்கம் பஸ்ஸில் லாரி, உங்களுக்கு வலது பக்கம் பஸ்ஸில் லாரி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். பதினான்கு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக கீழவளவு சக்தி அம்பலம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் இணைந்து, மூன்றாவதாக பாண்டிகோயில் பாண்டிச்சாமி துணை பாண்டிய ராஜா, நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி பி சி ரவி, ஐந்தாவதாக பூவந்தி வடமாடு புகழ் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ்.
மெதுவா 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 மெதுவா
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள்.
மெதுவா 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 மெதுவா
முதல் பரிசினை பெறுவதற்காக அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார், அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சந்துரு.
லைட்டாக வந்துங்கண்ணே.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஆ
பசுபதியா விஜயா சிவராமனா, பசுபதியா விஜயா சிவராமனா கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிங்க.
அண்ணா சென்றுல சென்றுல சென்று மீடியா சென்று நட்டுருக்கு கணேசன் சேராவண்ணே கவனம், பசுதினே கவனம். நடுவுல திண்டு, நடுவுல திண்டு இருக்கு, ரெண்டு வழியா திண்டு இருக்கு.
இங்கிட்ட அங்கிட்ட போயிரு.
கவனம் கவனம் கவனம். மாடு கவனமே, மாடு கவனமே, மாடு கவனம். நடுவுல பைக் வந்துருமே. பசுதினே காரு கவனம். ஏய், அந்த காரை வரவிடுங்க, அந்த காரை வரவிடுங்க, அந்த காரை வரவிடுங்க. பசுதினே கவனம், கவனம், கவனம். பசுதினே கார் இருக்குது, கவனம். போடுங்க, நான் போடுறேன். பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பாண்டி கோவில், மூன்றாவதாக புதுப்பட்டி கீழ வளவு, நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி, ஐந்தாவதாக பூவந்தி, ஆறாவதாக காலாக்கம்மாய். போடுங்க, போடுறேன்.
போட்டேன் போட்டேனே.
அண்ணா டூலர் அண்ணா, இந்த நாலாம் மணி போடு. ஏன்னா எவ்வளவு டூலரு? தயவு செஞ்சு முன்னாடி வாங்க அண்ணா, முன்னாடி வாங்க. பின்னாடி உங்க பின்னாடி மாடு வருது பாருங்க. பின்னாடி உங்க பின்னாடி மாடு வருது. தயவு செஞ்சு ஓட வேண்டிய பாருங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுப்பதற்காக அவனியாபுரமா, பாண்டி கோயிலா, கீழ வளவா, கோட்டநத்தம்பட்டியா, பூவந்தியா, கால கம்மாயா, பறவையா, பொட்டிப்புறம் புதூரா.
லைட்டாக விடுவோமா? இந்த சின்ன பண்ண வரலண்ணே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள்.
லைட்டாக நிப்பாடிக்க.
பதினான்கு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பாண்டி கோயில், மெதுவாக மெதுவாக மெதுவாக, மூன்றாவதாக கீழ வளவு, நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி.
மெதுவா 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 மெதுவா.
ஏதாவது ஒரு பஸ் வர அடிச்சுக்கிறேன். பசூதினா பசூதினா உங்களுக்கு வலது பக்கம் பஸ், பசூதினா உங்களுக்கு வலது பக்கம் பஸ். கவனம்.
ம்
திருப்புவனம் வடக்கொன்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றில்லை இரண்டில்லை பதினான்கு
நான் முன்னாடியே இல்லை இல்லை பின்னாடி தான். பத்தா என்னமோ அந்த பத்தா பதினொன்றாம் தெரியல. போகலாம். போட்டேன் போயிடலாம். போயிரு, முன்னாடி போயிரு.
முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பாண்டி கோயில்.
அண்ணே திரும்பிடுமா? சுற்றிடும். இரு, கிட்ட வந்து எனக்கு மாடை பிடிச்சோன்னா சுற்றிடும். போய் மாடை பிடிக்கிற வரையும் மெதுவாக போட்டேன். பிடிக்கிற வரையும் மெதுவாக போனேன். பிடிச்சோன்னா போய் சுற்றிடும். நான் ஆ ஓகே ஓகே சுற்றுனேன்.
கவனம் கணேசனே கவனம், மசூதினே கவனம், எழுத்தாப்புல மாடு. அண்ணா அந்த காரை ஓரம் கட்டுக்கிறேன், அந்த காரை ஓரம் கட்டுக்கிறேன். எழுத்தாப்புல மாடு, மசூதினே மாடு சேர்த்துக்கோங்க. போடுங்க போடுங்க. அண்ணா அந்த வண்டி ஓரம் கட்டு, இந்த காரை ஓரம் கட்டு,
போட்டோம் போட்டு போட்டு.
இந்த லாரி ஓரம் கட்டிக்கிறேன். அண்ணா வலது பக்கம் பூரா பஸ்ஸா வருது, கவனம். வலது பக்கம் பூரா பஸ் வருது, கவனம். போட்டுமே, வேன் போட்டுமே, வேன் போட்டுமே, வேன் போட்டுமே. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அண்ணே அந்த ரெண்டா அண்ணே முதல் மாடு பின்னாடி ஒரு டூல பேசி நிப்பாட்டுகிறேன். முதல் மாடு பின்னாடி ஒரு டூல ஓரம் கட்டுகிறேன். எழுத்தாப்புல காருனே கவனமே, சாரதியிலே கவனம். உங்களுக்கு எழுத்தாப்புல வலது பக்கம் காரு. மெதுவானே வேன் மெதுவானே.
அண்ணே சைடில் போனேன். மெதுவா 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 மெதுவா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகளிலே பதிமூன்றாவது சீட்டு எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு அவனியாபுரம், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி, மூன்றாவதாக கீழ வளவு மெதுவானே, நான்காவதாக பாண்டி கோவில்.
சைடில் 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 மெதுவா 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 மெதுவா
மெதுவான எழுத்தாப்புல ஒரு வாகனங்கள் ஓரம் கடிக்குங்க. மாடு வருது, எழுத்தாப்புல ஒரு வாகனங்கள் ஓரம் கடிக்குங்க.
விடுவோமா? ஒன்றா விட்டுரு ஒன்றா விட்டுரு.
மெதுவானே மெதுவானே, அப்படியே போட்டுமே, நம்ம வேலை அப்படியே போடுமே.
இதாப்புல மாற்றி. மெதுவா மெதுவா
அந்த மாட்டினை ஏற்றி வருகின்ற சாரதி கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் பாண்டிச்சாமி ராஜா.
மெதுவா மெதுவா
மெதுவான மெதுவான. நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதல் மாடு தனியா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தனியா.
தாவு லைட்டாக ஓடிக்கிறாங்களே இறக்கம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் துணைச்சாரதி சந்துரு.
மெதுவா மெதுவா.
அண்ணே முதல் மாட்டுக்கு பின்னாடி வர டூ வீலர் தயவு செஞ்சு ஓரம் கட்டுங்க. பின்னாடி வர டூ வீலர் காரன் கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிச்சாமி பாண்டிய ராஜன். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன் துணைச்சாரதி அன்பன். மூன்றாவது இடத்தை முடிப்பதற்காக கோட்டநத்தா பட்டியா கீழ வளவா கடுமையான போராட்டம்.
ம்
முதலாவதாக அவனியாபுரம்.
லைட்டாக போட்டோம். கொடியில பூரா அந்த பிரேக் அடிச்ச மாதிரி நின்றுச்சுலண்ணே.
அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
ம் ம் பூரா இல்லை, அதனால அது சேர்ந்துருச்சு.
முதலாவதாக அவனியாபுரம்,
போட்டு லைட்டாக போட்டோம். கொஞ்சம் உள்ள நடுக்கொள்ள வைனே. ஆ அப்படியே போடுங்க.
மூன்றாவதாக காலா கம்மாய், நான்காவதாக சின்ன வடவு, ஐந்தாவதாக அம்மா பட்டி. விடுங்க,
போட்டோம் போட்டு லைட்டாக போட்டோம்.
அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
போட்டு லைட்டாக லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டோம் போட்டு லைட்டாக போட்டோம்.
பதினான்கு வண்டிகளிலே முதலில் வெடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் தான் போடுங்க, வேன் போடுங்க, கொஞ்சம் போடுங்க, வேன் போடுங்க. முதலில் வெடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக வாண்டிகையில் வாண்டிசாமி துணை பாண்டிய ராஜன். மூன்றாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் கீழவளவு சத்தியம்பலம் இணைந்து கடுமையான போராட்டத்தை பிறகு நான்காவதாக பூவந்தி வடமாடு புகழ் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ். ஐந்தாவதாக கோத்தனத்தாம்பக்கம் ஈசை ரவி. நான் அஞ்சாவது மாடு பின்னாடி மாடு வருகிறேன். வேற இருக்கிறேன். ஆறு ஏழு மாடு நல்லா வரும்.
பூரா சேர்ந்துருச்சு வா.
மாடு வருவாங்க.
ஆறு ஏழு எட்டு பூரா சேர போகுது.
ரெண்டு மூணு மறுக்காக ஓட்டுக்கிறேன்.
ம் இந்தா இரு இரு வா பூரா வண்டி வண்டி போய்க்கிட்டு வண்டி போய்க்கிட்டு
ரெண்டு மூணு நாலு ரெண்டு மூணு நாலு மறுக்காக அனுப்பி விடுங்க. முதலில் வெடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக தஞ்சை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக பாண்டிகோயில் பாண்டிசாமி துணை பாண்டிய ராஜன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக பூ வண்டியா ஸ்ரீ புதுப்பட்டி கீழ வளவா கோத்தனத்தா பட்டியா காலா கொண்டாயா கடுமையான போராட்டம். பதினான்கு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக முதல் பரிசினை பெறுவதற்காக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசினை பாண்டிகோயில் பாண்டிசாமி பாண்டிய ராஜன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக கீழவளவு சக்தி அம்பலம் நீ புதுப்பட்டி சின்னசாமி சிவபாலன்.
அப்படியே
நான்காவது பரிசினை பெறுவதற்காக பூவந்தி வடமாடுகள் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ். ஐந்தாவதாக கோத்தனத்தாம்பட்டி வீட்டு ரகு. ஆறாவதாக சுண்ணாம்பர் குப்பி மட்டப்பாறை விஜயலட்சுமி.
போட்டோம் லைட்டாக போட்டோம்.
ஆனா அந்த ரெண்டு பேரும் சைடு ஒரு டூ ஏழை சூரிய மாடே தெரியல, இரண்டு ஏதாவது இருக்கு. பதினான்கு வண்டிகளிலே.
ஆறு வண்டிகள் தனியாக
ஏய் வீடியோ போட மாட்டல, லைவ் மட்டும் தானே.
பெறுவதற்காக மதுரை மாவட்டம் பவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். அந்த மாற்றினை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் துணை சாரதி சத்ரு.
ஏன்ட்டு லேப்டாப் சார்ஜ் நம்ம சைடில் எடுத்துக்கோ. அந்த பக்கம்
இரண்டாவது பரிசு பெறுவதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிகை பாண்டிச்சாமி துணை பாண்டிய ராஜன்.
மெதுவா மெதுவா மெதுவா
அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன் துணை சாரதி அஜிதன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக கீழவளவு சக்தி அம்பலம் புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
போகலாம். முன்னாடி போயிடு. முன்னாடி போ. ஆ
அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி துணை சாரதி மது. நான்காவது பரிசினை பெறுவதற்காக திருவந்தி வடமாடு ஐயனார் ஈரோடு லங்காபுரம் சின்னராஜ். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல துணை சாரதி வினீத்.
கொஞ்சம் உள்ள வேணே, முன்னாடி கொஞ்சம் அட்வான்ஸ் போய் மாடுவீங்க. ஆ அப்படியே போ.
அண்ணா அண்ணா அந்த முதல் மாட்டுக்கு பின்னாடி ஒரு டூல சைடுல ஒரு டூல தயவு செஞ்சு முன்னாடி வந்துருங்க. வேற ஓர ஓட்டி நிப்பாட்டுங்க. அண்ணா முதல் மாட்டுக்கு பின்னாடி ஒரு டூல எவ்வளவு சொல்றேன், காலி கேட்டுதானே. முதல் மாட்டுக்கு பின்னாடி ஒரு டூல சைடுல ஓர கட்டி நிப்பாட்டி இல்லைன்னா முன்னாடி வாங்க. பதினான்கு வண்டிகளிலே பதிமூன்றாவது சீட் எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக பாண்டிகோயில் பாண்டியசாமி பாண்டிச்சே பாண்டிச்சாமிகளை பாண்டியராஜன். மூன்றாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் கீழவளவு சக்தி அம்பலம் இணைந்து.
போட்டு போட்டு.
நான்காவது பரிசினை பெறுவதற்காக பூவந்தி வடமாடு புகழ் ஐயனார் ஈரோடு லக்காபுரம் சின்னராஜ். ஐந்தாவதாக கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி. ஆறாவதாக சுண்ணாம்பூர் குட்டி வட்டப்பாறை விஜயலட்சுமி இணைந்து. போடுனேன் வேன் கொஞ்சம் போடுனேன். ஆனா தயவு செஞ்சு இந்த டூல் எல்லாம் ஏன் இப்படி பண்றீங்க? முதல் மாட்டுக்கு பின்னாடி ஒரு டூ வீலர் சைடுல ஒரு டூ வீலர் முன்னாடி வாங்கன்னு சொல்றேன். காதுல விழுகுதான்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது மூணாவது மாடு வருதுல, கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஓர கட்டி நிப்பாட்டுங்கண்ணே. போடுறேன் வேன் போடுறேன் வேன் போடு. பதினான்கு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக அவனியாபுரம்.
ஏய் ஓட்டியா ஓட்டியா.
அந்த ஸ்கூட்டி வாங்க சாரி சத்தம் போட வருவாருங்க. அண்ணா அந்த முதல் மாட்டு பின்னாடி வர என்ன வேணும்? ரெண்டாவது வருஷம் உங்க கிடையாதுண்ணே, ரெண்டாவது வருஷம் அந்த மாட்டுக்கிட்டேன்.
ரெண்டு மூணு நாள் போயிட்டு வந்துருமா? ஓடு அப்படியே சைடில் ஓடு, அப்படி போட்டு
முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
உள்ள வேணே.
இரண்டாவதாக பாண்டிகரை பாண்டிசாமிகளை பாண்டிய ராஜன். மூன்றாவதாக வீரவளவு சக்தி அம்பலம் புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம்.
போக காலையில ஓட்ட போதைக்கு நம்ம தானே, காலையிலே போதைக்கு நம்ம தான் கிடச்சோம் போல. மெதுவா போ மெதுவா. ஆ திருப்பி சேர்ந்தா திருப்பி இது கேப் ஆயிடுச்சுனே. எல்லாம் சேர்ந்துச்சுங்க. ஆ பூரா திருப்பி இறக்க வந்தோன்னே ஓடியாந்துருச்சு.
லட்சுமி. பதினான்கு வண்டிகளிலும் ஆறு வண்டிகள் தனியாக.
போட்டு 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 போட்டு.
சொல்றேன், ஓட ஓடி நிப்பாட்டுகிறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பந்தயத்திலே பதினான்கு
சரி ஓட்டினேன். முன்னாடி போமா? லைட்டாக அந்த இது வரையும் காட்டிட்டு போவோம். பெண்டு வந்துருச்சா? பெண்டு பெருமா?
அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன், துணை சாரதி சந்திரன். போடுங்க போடுங்க போடுங்க.
ம் அந்த பெண்டு வந்துருச்சு. ஆ போயிடலாம், போயிடுறேனே. ஆ ஏறுங்க, போகலாம். ஆ ஆமாம், போட்டு லைட்டாக போட்டோம், போயிடலாம். போயிடுவோமா? முன்னாடி முன்னாடி போய் காட்டிட்டு வந்துடுவோம். முன்னாடி மாட்டுக்கு முன்னாடி வேணே, மாட்டுக்கு முன்னாடி வேணே.
எங்க முடிய போது சாரதிகளே கவனம். கொடி கொடி பத்திரம், கொடி பத்திரம். எங்க முடிய போது சாரதிகளே கவனம். பரிசுக்காக ஓட்டுங்க. பதினான்கு வண்டிகளிலே மொதல் மாடு தனியா மதுரை. அந்த கார் ஓட எடுக்கணும், கார் ஓட கிடையாது. கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா. கணேசனே கவனம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. பதிமூன்றாவது சீட் எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன், துணை சாரதி சந்துரு. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டிச்சாமி துணை பாண்டியராஜன். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக அதே மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி. அதே போடுறேன் போடுறேன், வேன் போட வேன் போட. அந்த பக்கம் போய் இடது ஏற்றி படிக்கிறேன். அப்படியே இடது ஏற்றுக்கிறேன், இடது ஏற்றி படிக்கிறேன், ஒரு இடது ஏற்றி படிக்கிறேன்.
ஆனால் எழு கூட எங்கிட்ட எங்கிட்ட நிப்பாட்டேன். இல்லை எழு கூட தாண்டி கரெக்டாக அப்படி நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
அதானே கூட அதானே கூட அதான் அப்படியே ஆகுதுங்க. முதல் மாடு அவனியாபுரம். அண்ணே அந்த போட்டு அந்த போட்டு போட்டு அந்த போட்டு விடுங்க. போட்டு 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 போட்டு.
ஏய் விளக்கியா விளக்கியா தம்பி.
இப்ப அதே நிப்பாட்டு, வண்டி எடுத்துருங்க, வண்டி எடுத்துருங்க. வாங்க வாங்க, சிவராமன் இங்கிட்ட வாங்க, இங்கிட்ட வாங்க, வரட்டும் வரட்டும்.